பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கிழங்கு போட்டு மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையானது வெங்காயம் அறுத்து வச்சுருக்கோம், தக்காளி அறுத்து வச்சுருக்கோம், இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் ஒன்றா அரைச்சி வச்சுருக்கிறோம். உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு சீச்சு வச்சுருக்கிறோம். கறி வந்து 300 கிராம் கறி. பொடி போட்டு காட்டுறோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயம் வெந்துட்டு தக்காளி சும்மா லேசாக லேசாக வெந்தால் போதும் எல்லாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே ஒன்றா அரைச்சி வச்சுருக்குறோம். அதனால் எல்லாம் சேர்ந்து 4 ஸ்பூன் வரும். மஞ்சத்தூள், மல்லித்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன். இந்த பாருங்க, இதுக்கு மிளகாத்தூள் அப்புறம் கிழங்கு போடும்போது போட்டுக்கணும். அப்போ அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போதைக்கு இதோடு வேகட்டும். கறி போட்டுக்கலாம். இந்த ஆட்டுக்கறி 300 கிராம் மட்டன். தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றி, தேங்காய் பால் ஊற்றி நல்லா வேகட்டும். அதுக்கு பின்னாடி இன்னொரு பால் ஊற்றணும். இறக்கும்போது கிழங்கு போட்டு இறக்கும்போது இன்னொருக்க தேங்காய் பால் ஊற்றணும். அதனால் உருளைக்கிழங்கு குழம்பு தேங்காய் பால் குழம்பு தான் இது. மட்டனு உருளைக்கிழங்கு தேங்காய் பால். தேங்காய் வந்து பேஸ்ட்டாக போடாமல் பாலாக ஊற்றினா உடம்புக்கு ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் கூட நல்லா இருக்கும். வரமிளகாத்தூள் அப்புறம் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். இப்போ போதும். பத்தலைன்னா மல்லித்தழை கொஞ்சம் ஊற்றலாம். மல்லித்தழை போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். நல்லா கறி வெந்த பின்னாடி இது பண்ணிக்கலாம். தண்ணி ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கோம். இன்னும் தேங்காய் பால் ஊற்ற வேண்டியது இருக்குது. தூள் போட்டாச்சு. ஒரு அரை ஸ்பூன் தான் வரமிளகாத்தூளும் போட்டு இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி இறக்கலாம். சரி, இனி வரமிளகாத்தூள் சும்மா அரை ஸ்பூன் போட்டால் போதும். மிளகுத்தூள் போட்டு தண்ணி அப்படியே நம்ம ஊற்றிருக்கோம் தேங்காய் பால். அதனால் இப்போ அவ்வளோ இருந்தால் போதும். சரி, ஊற்றி வச்சுருக்கோம். அந்த பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இனி நல்லா இந்த உருளைக்கிழங்கு போட்டு ஒரு ஒரு விசில் விட்டால் இறக்கலாம் குழம்பு. நல்லா வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கறியே சாப்பிட வேண்டியதில்லை, இந்த தண்ணி ஊற்றி சாப்பிட்டாலே போதும். நல்லா ஒரு விசில் விட்டு வேக விட்டுட்டு அப்புறம் இறக்கலாம். பார்த்துக்குங்க. நல்லா கிழங்கு பாருங்க, கொத்தமல்லி தழை போட்டு இறக்கலாம். நம்ம கிழங்கும் கறியும் போட்டு சிம்பிளாக ஒரு நேரத்துக்கு உண்டான குழம்பு தான் இது. பார்த்துக்கோங்க. தேங்காய் பால் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கோம், அதனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வந்து மட்டன் போட்டு கிழங்கு போட்டு குழம்பு வச்சுருக்குறோம். சும்மா சேராட்டு குழம்பு நல்லாயிருக்கும். பாருங்கள், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட்.